மதுபோதை ஒழிப்பு பொதுக்கூட்டம் எதற்காண்டி தலைவர் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஏதோ இங்க மட்டும்தான் அந்த கூட்டம் நடக்குதுன்னு நினைச்சுக்க வேணாம். தமிழகம் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஒன்றியங்களிலே இந்த பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். தற்போது சந்து கடைகள் மூலமாக சீரழிந்து வரும் இந்த முத்தரையர் சமூகத்தை மதுவிலிருந்து மீட்க வேண்டும், போதை பழக்கத்திலிருந்து மீட்க வேண்டும் என்று சொல்லி சமநீதியார் அவர்கள் தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட ஒன்றியங்களிலே மது போதை ஒழிப்பு பொதுக்கூட்டத்தை அறிவித்துள்ளார்கள். அதன் தொடர்ச்சியாக நமது நத்தம் தொகுதி வடக்கு ஒன்றியத்திலே கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்னாடி முடிஞ்சுச்சு. அதற்கப்புறம் இங்க அந்த கோபால்பட்டியில சாணார்பட்டி ஒன்றியம் சார்பாக நடக்குது. இதற்கடுத்து நத்தம் தெற்கு ஒன்றியம் சார்பாக சமுத்திராப்பட்டியில வந்து நடைபெற இருக்கு. எதுக்காண்டி இந்த கூட்டம் போடுறோம் அப்படின்றத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். முக்கியமா தாய்மார்கள் நல்ல கவனத்துல வாங்கிக்கிட்டு நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி, நமது பெற்றோர்கள் எல்லோரையும் எப்படி வழி நடத்தணுன்றத தெரிஞ்சுக்கணும். அதற்காண்டி தான் அந்த கூட்டம். இன்னைக்கு சராசரி அவர் பிஜேபியில இருந்த அந்த அண்ணன் சொன்ன மாதிரி அன்றாட வாழ்க்கையில முன்னூறுல இருந்து ஐநூறு தினக்கூலிகளாக சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய பணமுமே ஒயின் ஷாப்புக்கு போனா கூட நூத்தம்பது ரூபாயில முடிஞ்சிடும். இங்க கட்டிங் கடைன்னு சொல்லி சந்து கடை கோபால்பட்டியில வச்சிருக்க கடை மாதிரி கிராமம் தோறும் கடைகளை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய கோட்டை இங்க இருக்கக்கூடிய காவல்துறை, இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியின் திமுக முக்கிய பிரமுகர் மூலமாக இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நூத்தி ஐம்பது ரூபாயில இருக்கிற நூறு ரூபாய ஐம்பது ரூபா திமுக பிரதிநிதி எடுத்துக்கிட்டு, இருபது ரூபா சரக்கு விற்கிறவ எடுத்துக்கிட்டு, முப்பது ரூபாய காவல்துறை அதிகாரிகளுக்கு கொடுத்துட்றாங்க. அதுல இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு இருநூறு ரூபா. இதுதான் உண்மை. இது யாருக்காவது தெரியாம இருக்குமா? இங்க இருக்க மக்கள் யாரும் மறுக்க முடியாது, காவல்துறையும் மறுக்க முடியாது. அப்படி மறுத்த ஆடியோ ரெக்கார்டையே வெளியிட்டலாம், இந்த கூட்டத்திலேயே கூட வெளியிட்டலாம். எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்க என்னன்றத ஆதாரத்தோட வெளியிட்டலாம். பொய்யால அது சொல்ல முடியாதுல்ல. இதுதான் நிதர்சனம். இந்த காவல்துறை தமிழகம் முழுவதுமே இதே மாதிரிதான் நடந்துக்குது. ஏதோ நத்தம் தொகுதியில மட்டும் இல்ல, நத்தம் தொகுதியில மட்டும் இருக்கக்கூடிய காவல்துறை இப்படி அல்ல.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து காவல் நிலையங்களிலும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், அங்கு இருக்கக்கூடிய ஆய்வாளர், டிஎஸ்பி ஆய்வாளர், எஸ்பி, கீழே இருக்கக்கூடிய ஏ டு பிசி வரைக்கும் அதிகபட்சமாக மாதம் ஐம்பதாயிரத்திலிருந்து கீழே பிசியா கடைநிலை ஊழியரா இருக்கக்கூடியவர் இருநூறு ரூபா வரைக்கும் தினந்தோறும் மாதந்தோறும் கட்டிங் வாங்குறாங்க. அதான் கட்டிங் காசு. நீங்க கொடுக்குற கட்டிங் காசை அவங்க மாசம் மாசம் கட்டிங் வாங்கிட்டு போயிருவாங்க. இதுதான் நடக்குது. இதுல நீங்க யாருக்காவது காவல்துறைக்கு நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு பெரிய நம்பிக்கை வச்சு புகார் தெரிவிக்க போனாலோ, இல்ல நூறுக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி என் ஊருக்கு பக்கத்துல சரக்கு வைக்கிறான்னு சொன்னாலோ, சரக்கு வைக்கிறவன் சம்பந்தப்பட்ட உடனடியா அரை மணி நேரத்துல உங்களுக்கு கால் பண்ணிடுவான். என்ன என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியாம்ல. அப்ப எப்படிப்பட்ட காவல்துறை இருக்குது? நீ சரக்கு வைக்கிறவனை இங்க இருந்து போன் அடிச்சு நூறுக்கு சொன்னா நூறு என்ன பண்ணும், அங்க இருந்து கால் பண்ணி சம்பந்தப்பட்ட சாணாப்பட்டி ஸ்டேஷனா நத்தம் ஸ்டேஷனா இங்க தகவல் சொல்லுவாங்க. இந்த கிராமத்துல இருந்து இந்த பெயர்ல இருக்கக்கூடிய தாய்மாரோ இல்ல இளைஞரோ இந்த இடத்துல சரக்கு விற்கிறாங்க, லாட்டரி விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவரு அங்க இருக்கக்கூடிய அதிகாரி உடனடியா சரக்கு விற்கிறவனு தான் போன் அடிப்பாரு. நேரடி நடவடிக்கையெல்லாம் இறங்க மாட்டாங்க. என்னடா காவல்துறை எப்படி பேசுறான்னு நினைச்சுக்க வேணாம். உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறது, உங்களுக்கும் தாய் தகப்பன் இருக்காரு, உங்களோட கூட பிறந்த சகோதரர்கள் இருக்கிறாங்க. இது மாதிரி தினமும் சம்பாதிக்கக்கூடிய ஐநூறு ரூபாய இன்னும் இருநூறு ரூபாய் கடை வாங்கி குடிச்சிட்டு போனா உங்க பிள்ளையா இருந்தா வேடிக்கை பாப்பீங்களா? உங்க பிள்ளையா இருந்தா வேடிக்கை பாப்பீங்களா? உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தா வேடிக்கை பாப்பீங்களா? இல்ல உங்க சொந்த பந்தம் இது மாதிரி குடிச்சு அழிச்சா வேடிக்கை பாப்பீங்களா? நிச்சயம் பார்க்க மாட்டீங்க. உடனடியா நடவடிக்கை எடுப்பீங்க. யாரோ குடிக்கிறான், இந்த முத்தரையர் சமுதாயம் தானே குடிக்குது, இங்க இருக்கக்கூடிய தேவேந்திர குல சமுதாயம் தானே குடிக்குது, பெரும்பான்மை சமுதாயம்ன்றனால சொல்றோம். இந்த சமுதாய மக்கள் வாழக்கூடிய அனைத்து கிராமங்கள்லையும் கள்ளச்சந்தையில மது விற்பனை, அது எந்த என் ஜாதிக்காரனா இருக்கட்டும் எந்த ஜாதிக்காரனா இருக்கட்டும், அவனை சரக்கு விற்க விட்டு அது மூலமா வருமானம் காத்து கொளுத்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய செயலாளரா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய மாவட்ட பொருளாளர் விஜயனா இருக்கட்டும், இல்ல இந்த பகுதியோட முன்னாள் எம்எல்ஏவா இருக்கட்டும், இந்த இந்த பகுதியோட அனைத்து திமுக பிரமுகர்களா இருக்கட்டும், அதிமுக அப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆளுங்கட்சியோட பிரமுகர் தான் அந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில ஃபுல்லா கண்ட்ரோல் எடுத்துக்குவாங்க. அடுத்து திமுக அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா மதுவிலக்கு அப்படி ஒருவேளை நடைமுறைப்படுத்திட்டா இருக்காது, இல்லைன்னா அவங்களும் அதைத்தான் செய்வாங்க.
இதுல யாருக்கும் யாரும் வந்து விதிவிலக்கெல்லாம் இல்ல, யார் வந்தாலும் இதைத்தான் செய்வாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க கொடுக்கிற இந்த உங்களோட சகோதரர்கள், உங்களுடைய தகப்பனார்கள், உங்களுடைய மகன்கள் கொடுக்கக்கூடிய இந்த கள்ளச்சந்தையில் விற்கக்கூடிய மதுவை வாங்கி குடித்து விட்டு சிறுக சிறுக உங்களுக்கு ஓட்டுக்காக பணம் சேர்க்கிறார்கள். யாரோட பணத்தை? உங்களோட பணத்தையே சரக்கு நூத்தி ஐம்பது ரூபா சரக்கை இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்து அந்த கட்சிக்காரன் ஒன்றிய செயலாளர் நூறு ரூபாய கமிஷன் பிடிச்சு இதை அஞ்சு வருஷத்துல பல கோடிகளா உருவாக்கி அந்த கோடியில ஒரு கில்லு கீரை அவங்களுக்கு ஓட்டுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுப்பான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதான உண்மை. உங்களுக்கு ஓட்டுக்கு கொடுக்குற காசுலாம் எப்படி வருதுன்னு நினைக்கிறீங்க? அவன் அப்பா வீட்டு காசையா எடுத்து கொடுக்குறான்? இல்ல வா வாக்கியா வரப்பு வெட்டி சம்பாரிச்ச காசா? அண்ணன் சொல்ற மாதிரி பால் மாட்டுல பால் கறந்து பால் ஊத்தி வர்ற காசா? உங்களுடைய உழைப்பை சுரண்டி அதுல வர்ற அந்த நூறு ரூபாய் ஆட்டையா போட்டு உங்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்குறான். மானமுள்ள நம் மக்கள் என்ன பண்ணணும்? ஏண்டா என் தாலி அறுத்து என் பிள்ளையோட கால் நுடமாயி என்னோட அண்ணன் தம்பி தகப்ப செத்து வரக்கூடிய இந்த காசை வச்சு நீ ஓட்டுக்கு காசு கொடுக்குற, நீ காசை கொடுத்தாலும் உனக்கு என் ஓட்டு இல்லடா நாயே நீங்க சொல்லி ஒரு தடவை இந்த வர்ற இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு தடவை நீங்க இந்த திமுக அரசாங்கத்துக்கு பாடம் போட்டுக்க. நிச்சயமா ரெண்டாயிரத்தி பதினாறுல மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லி அன்னைக்கு இருந்த கலைஞரும் சரி, ஸ்டாலின் சரி, அத்தை அண்ணன் சொன்ன மாதிரி எங்க அத்தை கனிமொழியும் சரி வாக்குறுதி கொடுத்தாங்க. அப்படியே பல்ட்டி அடிச்சாங்க இருபத்தி ஒண்ணுல. ஐயோ மதுவிலக்கு அமல்படுத்துறேன்னு சொன்னா குடியார பயில உள்ள குடிக்க மாட்டேன், குடிக்கிறது கெட்டு போயிருன்னு சொல்லி ஓட்டு போடாம விட்டான். அந்த டயத்துல தாய்மார்கள் சுதாரிச்சிருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும்? போன தடவை என்ன நடந்திருக்கும்? இந்த திமுக அரசாங்கம் வந்திருக்காது. கிராமந்தோறும் சரக்கு வைக்க மாட்டான். நான் அதிமுக குறை சொல்லணும் இல்ல, அதிமுக காரனு வித்தான். எங்க வித்தான்? பஞ்சாயத்துக்கு ஒரு இடத்துல வித்தான். இப்ப கிராமத்துக்கு நாலு இடத்துல எங்கனையா தகர செட்டை குடிசைய போட்டிருந்தானா அந்த இடம் ஃபுல்லா சரக்கு விற்கிற இடம். சந்தேகமே பட வேணாம். யாராவது தண்ணி அடிக்கிறவங்க கிட்ட எல்லாத்துட்டையும் கேளுங்க, போற வழியில அனாமத்தா ஒரு தண்ணி பாட்டிலோட கப்பை தொங்க விட்டுக்கிட்டு நாலு ஊறுகா பாட்டில தொங்க விட்டுக்கிட்டு ஒரு குடிசை போட்டிருக்கானா கண்டிப்பா அது சரக்கு விற்கிற இடம் தான். சந்தேகமே பட வேணாம். அதான உண்மை. சொல்லுங்கம்மா, அதான உண்மை, அதுதான் உண்மை. என்னன்னா இப்ப இரண்டு தினங்களுக்கு முன்னாடி தலைவர் வந்திருந்தாங்க ஒரு ஆர்ப்பாட்டம். அன்னைக்கு மாரியம்மன் சாமி அன்னைக்கு கடைசி ஊர்வலம் வேற, சித்திரை அன்னைக்கு. அப்ப அந்த கூட்டத்துக்கான ஏற்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் அங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காவல்துறையோட ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் எல்லாரும் நத்தம் பேருந்து நிலையத்துக்கிட்ட இருக்க ரவுண்டானத்துல நிக்கிறாங்க.
யாரு? இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, நாலஞ்சு போலீஸ் நிக்கிறாங்க. எதுக்காண்டி வந்திருந்தாங்கன்னா கோவில் விஷயத்துக்காண்டி வந்திருந்தாங்க, பாதுகாப்புக்காண்டி. ரெகுலராகவே அந்த ரவுண்டானத்துல நிப்பாங்க. அவர் நிக்கிறதுக்கு பின்னாடி சரக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விற்கிறான். நைட்டு பன்னெண்டு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலரைக்கு தான் அந்த இடத்த விட்டு போறான். நாலரை வரைக்கும் அடிச்சுக்கிட்டு உருறான், தண்ணி அடிச்சு சகிக்க முடியல. ஆதாரம் என் செல்ல வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அவன் சரக்கு வித்தது, அவனை அடிச்சுக்கிட்டு செத்தது, போலீஸ்காரர் நின்று வேடிக்கை பார்த்தது எல்லாமே என் செல்ல ஐபோன்ல எல்லாமே வீடியோ ஆதாரம் எடுத்து வச்சிருக்கேன். அப்ப என்ன நடக்குது? காவல்துறை நாங்க எதுவும் பொய்யா குற்றச்சாட்டு வைக்கிறோமா? நடக்குது சொல்றோம். உங்க பிள்ளைகள் இது போன்று சீரழிந்தால் என்ன நடவடிக்கை எடுப்பீங்களோ அது தயவு செய்து காவல்துறையில ஒருத்தர் கூட நல்லவர் இல்ல. கிட்டத்தட்ட ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர் இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு ஸ்டேஷன்லையும் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு பேர் இருப்பீங்க. ஒரே இன்ஸ்பெக்டர். காவல்துறை சார்ந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களா கிட்டத்தட்ட அதுல ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியாம போச்சா? குருடாது ஆயிட்டீங்களா? காது செவிடா போச்சா? நாங்க மீட்டிங் போட்டு பேசுறப்பெல்லாம் உங்க காது செவிடா போயிருதா? தலைவர் சொன்ன மாதிரி அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துல சொன்ன மாதிரி நீ மகளிரை கூட்டி கொண்டு இந்த சந்து கடையெல்லாம் அடிச்சு நொறுக்குனா தான் மது விலக்கு சாத்தியம். நிச்சயமா அப்படி அடிச்சு நொறுக்குனாதான் சாத்தியம், இல்லைன்னா சாத்தியமாகாது.